One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் சுவையான தகவல்களையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆன்லைன் பிஸ்னஸ் யார் யாருக்கு வெற்றிகரமாக நடக்கும், யார் யாரெல்லாம் இதில் செய்யக்கூடாது, செய்யறாங்கன்னா யார் யாருக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்து மொபைல் ஃபோனு முதல்ல பார்க்குறோம், தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் பார்க்குறோம் இல்லையா? இதுலேயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்யூனிகேஷனோட தொடர்புடைய வந்துடுறோம். அடுத்தது திரை அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து கம்ப்யூட்டர் திரையாக இருந்தாலும் சரி, சினிமா திரையாக இருந்தாலும் சரி, மொபைல் ஃபோன் திரையாக இருந்தாலும் சரி, இந்த திரையில் வந்து ஒரு பிம்பம் வந்தாலே அது எண் வந்தாலும் சரி, எழுத்து வந்தாலும் சரி, படம் வந்தாலும் சரி, வீடியோ வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அந்த இடத்துல திரையை வந்து குறிக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா சந்திரனும் சனியும் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பேசிகிட்டே வந்திருக்கோம். ஒருத்தர் வந்து சினிமா, சின்ன திரை அல்லது சாஃப்ட்வேர் இந்த மாதிரி துறைகளில் வந்து அவருக்கு பணியில் சேரணும்னாலும் அந்த வாய்ப்புகள் வேலைக்கு போகணுன்னாலும் அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் சனி எந்த வகையிலையாவது தொடர்பு பெற்றிருக்கான்னு தான் முதல்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சந்திரனும் சனியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கலாம். சந்திரனுடைய நட்சத்திரங்களில் சனியோ அல்லது சனியோட நட்சத்திரங்களில் சந்திரனோ இருக்கலாம். சந்திரன் வீட்டில் சனி இருக்கலாம், சனி வீட்டில் சந்திரன் இருக்கலாம், அல்லது ராகு கேது பிடிக்கு வெளியே சந்திரனும் சனியும் இருக்கலாம், அல்லது சனியோட பார்வை சந்திரனுக்கு கிடைத்திருக்கலாம். இப்படியெல்லாம் பல ஆங்கிள்களை எடுத்து தான் இந்த திரை சம்மந்தப்பட்ட விஷயங்களையே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது சினிமா திரையாக இருந்தாலும் சரி, சின்ன திரையாக இருந்தாலும் சரி, மொபைல் திரையாக இருந்தாலும் சரி, சிஸ்டத்தோட திரையாக இருந்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் திரைன்னு வரும்போது சந்திரனும் சனியும் முக்கியமான பங்கு வகிக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ வருவோம் ஆன்லைனுக்கு. இப்போ வர்த்தகம் அப்படிங்கிறது வேறு இல்லையா? வர்த்தகம்ங்கிறது வந்து தொழிலோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்துக்கள் கிடையாது. என்னுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய ஆசான் நெல்லை வசந்தன் ஐயா உள்ளிட்டவர்களும் மற்ற ஜோதிட மேதைகள் நிபுணர்கள் சொல்லப்பட்ட விஷயங்களை எடுத்து பார்த்து அது இன்றைய சூழ்நிலைக்கு எப்படி பொருந்துதாங்கிறத பார்க்குற ஒன்று தான் என் வேலையை தவிர நான் இன்னும் புதுசாலாம் எதுவும் கண்டுபிடிக்கிறது இல்லை. அதனால் இது என்னுடைய கருத்தாக நினைக்கக்கூடாது. பத்தாம் இடத்தை வந்து தொழில் ஸ்தானமாக யாருக்கு பார்க்கணுங்கும்போது தந்தையோட தொழிலை செய்கிறவங்களுக்கு பாருங்கங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். அடுத்தது மூன்றாம் இடத்தை முக்கியமாக பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி முயற்சியால் தான் ஒரு ஒருத்தவங்களும் வேலைக்கு போகிறாங்கிறதுனால மூன்றாம் இடத்தையும் சேர்த்து பார்த்துட்டு தான் தொழிலை முடிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கோம். இதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ ஆன்லைன் அப்படின்னு வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரோ மொபைலோ ஏதோ ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. இந்த டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனைக்கும் முக்கியமான காரணமாக இருப்பது சந்திரனும் சனியும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் சனிக்கும் தொடர்பு இருந்தால் தான் ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நீங்கள் பேச முடியுங்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அடுத்தது ஆன்லைன் வர்த்தகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன்லேயோ இல்லை வந்து ஒரு மெசேஜ்லேயோ அல்லது வந்து இமெயில் மூலமாக ஒரு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஆர்டரை கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு கொடுக்குறாங்கங்கும்போது இந்த இடத்துல கம்யூனிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அதாவது ஒரு பக்கம் பையர், இன்னொரு பக்கம் செல்லர் இல்லையா? இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மீடியம் தேவைப்படுதுல்ல. இந்த இணைப்பு, இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறோம்ல, இந்த இடத்துல புதனுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. இந்த புதனை கடந்து மூன்றாம் இடம்ங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டு வரோம் இல்லையா? இந்த மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். மூன்றாம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷனுக்கு ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். மூன்றாம் இடம் தான் அஞ்சல், டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறது, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம் வந்து மூன்றாம் இடத்துக்கும் புதனுக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. முண்டையன் அஸ்ட்ராலஜியில் ஒரு நாட்டோட ஜாதகத்தை வந்து அனலைஸ் பண்ணும்போது கூட அப்போ மூன்றாம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷன், போக்குவரத்து துறை, வெளியுறவு, அதாவது ஒருத்தவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தொடர்பு கொள்ளுதல் அப்படிங்கிற விஷயமே மூன்றாம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த இடத்துல மூன்றாம் இடம் வந்து நல்லா இருக்கணும், புதனும் நல்லா இருந்தால்தான் நீங்கள் முதல்ல சுய முயற்சியில் ஒரு தொழிலை செய்யணுங்கிற ஒரு எண்ணம் முதலுக்கு வரும். அடுத்தது ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது உங்கள் ஜாதகத்தில் சந்திரனுக்கும் சனிக்கும் ஒரு நல்ல தொடர்பு, சேர்க்கையோ பார்வையோ இல்லை பரிவர்த்தனை போன்ற ஏதாவது ஒரு தொடர்பு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆன்லைனுங்கிற விஷயத்தை பற்றி யோசிக்க முடியும். அடுத்தது இதில் யார் சக்ஸஸ் ஆவாங்க, அவங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ் கிடைக்கும். பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம் மட்டுமல்ல, ஸ்டேட்டஸையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம், தொழில் மேம்பாடு, பதவி, பொறுப்பு, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடமும் பத்தாம் அதிபதியும் நன்றாக இருந்தால்தான் நீங்கள் வந்து எந்த தொழிலாக இருந்தாலும் ஜெயிக்க முடியுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்லேருந்து இன்னொரு தடவை வருவோம், அதாவது வந்து ரிவர்ஸில் பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வரும். ஆன்லைன் அப்படின்னு எடுக்கும்போது சந்திரனும் சனியும் தொடர்பு பெற்றிருந்தால்தான் இந்த டிஜிட்டலுங்கிற ஒரு விஷயத்தோட உங்களுக்கு தொடர்பு ஒன்றி போக முடியுங்கிறத இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அடுத்தது ரெண்டாவது, ஒரு இடத்துல ஒரு ஆர்டர் கொடுத்து இன்னொரு இடத்துல போய் கொண்டு போய் சேர்க்கறது தானே இது. அஞ்சல் துறையாக இருக்கட்டும், தொலைத்தொடர்பு துறையாகட்டும், அடுத்தது டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா புதனோடும் மூன்றாம் இடத்தோடும் தொடர்புடைய ஒரு அமைப்பு வந்துடுது. ரைட், இந்த ஆன்லைன் வர்த்தகத்தில் சக்ஸஸ் ஆகுறவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடமும் பத்தாம் அதிபதியும் நல்ல நிலையில் அந்த ஜாதகத்தில் இருப்பவர்கள் அதில் வந்து ஒரு சாதனையை படைக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த மூணு விஷயங்களையும் சேர்ந்து தான் ஆன்லைன் வர்த்தகத்தில் ஒருத்தவங்க சக்ஸஸ் பண்ண முடியுமா இல்லையாங்கிறத முடிவு பண்ணணும். அடுத்து இப்போ நான் சொல்லிட்டேன், இந்த கிரகங்களோட திசை புத்திகள் நடந்தால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம். இந்த திசா புத்திகள்ங்கிறத நம்ம வந்து பெருசாக பார்க்கறது இல்லாட்டி கூட, பட் இந்த கிரகங்களுக்கான தொடர்பு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? அப்போ சந்திரன் சனி தொடர்பு பெற்றதா சந்திரனும் சனியும் சம்மந்தப்பட்ட தசாபுத்திகள் நடக்கிறதா இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதனோட நிலை நல்ல நிலையில் இருக்கணும். பத்தாம் அதிபதி மூன்றாம் இடங்கள் பத்தாம் இடத்தோட நிலை நல்ல நிலையில் இருக்கும்போது நீங்கள் இந்த ஆன்லைன் சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம். இன்றைக்கி ஆன்லைனில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலுமே ஆன்லைனில் வந்துருச்சு. எல்லா ஆப் இருக்குல்ல, இதனால் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மேட்ரிமோனி ஆப் இருக்குல்ல, அப்போ மேட்ரிமோனி மூலமாக திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறவங்களுக்கு மூன்றாம் இடம் நல்லா இருக்கணுங்கிறத ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. எல்லாத்தையும் இப்படி பார்த்து தான் வந்து ஆன்லைன் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு பார்க்க வேணும். அடுத்தது சுக்கிரனும் சனியும் தொடர்பு பெற்றிருந்தால்தான் இந்த ஆன்லைன் சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. கண்டிப்பாக அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் தொடர்பு பெற்று இருந்தால் அவர்களுக்கு வந்து வருவாய் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்குங்கிறத ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒரு வீட்டில் வந்து பல பேர், ஒரு நிறைய பேர் இருந்தால் கூட எல்லாருக்கும் கஷ்டப்பட்டால் கூட சில பேருக்கு மட்டும் தேவையான பணம் எங்கேருந்து கிடைக்குன்னு தெரியாது. ஃபீஸ் கட்டணும்னு நினச்சேன், பெரிய பிள்ளைக்கு கஷ்டப்பட்டேன், என் சின்ன பிள்ளைக்கு திடீர்னு ஒன்று சேர்ந்துருச்சும்பாங்க. ஒரு பொருளை வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த பிள்ளைக்காக வாங்கும்போது டக்குன்னு கிடச்சிரும்ல. அது மாதிரி இந்த சுக்கிரன் சனி சம்மந்தப்பட்ட ஜாதகர்களுக்கு என்னதான் நெருக்கடி வந்தால் கூட அவங்களுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் எந்தாவது ஒரு மூலையிலேருந்தாவது வந்து சேர்ந்துடுங்கிறது மட்டும்தான் அது. அப்போ சுக்கிரன் சனிங்கிறது பொதுவாக பொருளாதாரம் நமக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு பார்க்கணும். அடுத்தது சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அப்படின்னு ஒன்று பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷனுங்கிறது வந்து என்ன மாதிரி காம்பினேஷன் கேட்டிங்கன்னா, குரு எப்படி பெரிய பணம்னு சொன்னோமோ சுக்கிரன் அந்த மாதிரி சிறு பணம் அப்படின்னு சொல்கிறோம். சின்ன பணம்னா அன்றாடம் வரக்கூடிய பணம்ல ரீட்டைல் பிஸ்னஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரீட்டைல் பிஸ்னஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு நல்லா நடக்கணும்னா இது வெறும் பிஸ்னஸுக்கு மட்டுமே பார்க்கக்கூடாது. சுக்கிரனோடு ராகு சேரும்போது என்ன பண்ணுன்னா, இந்த ராகு வந்து ஆக்சிலேட்டர் மல்டிப்ளேயருங்கிற நம்ம பல நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம்ல, எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தோட வேகத்தை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். அதுக்கு பேர் கேதுவாக இருந்தால் ஸ்பீட் பிரேக்கர்னு சொல்கிறோம்ல, இது வந்து எப்படின்னா ஆக்சிலரேட்டர் தானே. அப்போ பணம் டெய்லி வந்து அன்றாடம் வந்து போகக்கூடிய சிறு பணங்களோட தொகையை வந்து இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் இல்லாமல் கொண்டுட்டு போகணும். ரெண்டாவது இந்த சுக்கிரனும் ராகும் அவங்க ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் ராகு சனி தொடர்பு இருந்தால் வந்து அவர்கள் வந்து இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸில் பண்ணலாம் அப்படிங்கிற அப்படியெல்லாம் கிடையாது. தொழிலில் பொறுத்த வரைக்கும் சனிங்கிறது வந்து பொதுவாக கர்மகாரகன் அப்படிங்கிறது பேர். இந்த சனியோட ராகு சம்மந்தப்படும் போது என்னென்னா தொழிலில் ஒரு எத்திக்ஸ் இருக்குல்ல, அதை வந்து முழுமையாக பின்பற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் சில பேருக்கு அது நல்ல ஆதாயத்தை கொடுத்துரும், சில பேருக்கு வந்து பாதிப்பையும் கொடுத்துரும். அதனால் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த சேர்க்கையை வச்சுட்டு மட்டுமே பண்ணக்கூடாது. இப்போ சுக்கிரன் சனி சேர்க்கைனா பணத்துக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் வந்து சேர்ந்துன்னு எடுக்கிறோம். சுக்கிரனோட ராகு சேர்ந்துருந்தோன்னா அவங்கள வந்து அந்த சுக்கிரனுடைய தன்மையை வந்து இன்னும் ஸ்பீடப் பண்ணணும்னு நினைக்கிறோம். ராகுவும் சனியும் சேர்க்கை வரும்போது பார்த்திங்கன்னா தொழிலுக்குரிய அந்த ஒரு தொழில் தர்மம் எத்திக்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, இது முழுமையாக பின்பற்ற முடியாமல் போகிறதுனால அதனால் சில அதிர்ஷ்டகரமான பலன்களும் ஏற்படலாம், பாதிப்புகளும் ஏற்படலாங்கிற மூன்று விஷயத்தை பார்க்கணும். இதுதான் வந்து ஆன்லைன் வர்த்தகத்தில் ஒருத்தங்க சாதிப்பதற்கான ஒரு அமைப்பு. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.